ஒரு ரொம்ப நாள் ஆசை என்னென்னா, ஒரு மீனை வாங்கி அப்படி பகிர்ந்து சுட்டு சாப்பிடணும். அதாவது ஓவனில் கொடுத்து சுட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மீன் வாங்க போகிறோம். என்ன மீன் ஃபஸ்ட்டு வாங்க போகிறோம்?
பாரிஸ்.
பாரிஸுங்கிற மீன் வாங்க போகிறோம்.
சுட்டு சாப்பிட்றதுக்கு அந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும்.
சுட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க, என்னென்ன மீன் வச்சுருக்காங்க, எவ்வளோ விலையில் வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஜெத்தாவில் உள்ள மீன் மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு அலசி ஆராய்ச்சி சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படி நம்ம மீன் மார்க்கெட் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ளே போயில நிறையா வகையான மீன்கள் வச்சுருந்தாங்க. நம்ம பார்த்த மீன், நம்ம பார்க்காத மீன், இந்தியாவில் உள்ள மீன், இப்படி பல விதமான மீன்கள் வச்சுருந்தாங்க. கிளி மீன் வச்சுருந்தாங்க. அது நல்லா பார்த்தேன், நல்லா தெரியுது. அது இல்லாமல் அப்புறம் சாலமன் மீன் வச்சுருந்தாங்க. அப்புறம் பியூர் சிகப்பில் ஒரு மீன் வச்சுருந்தாங்க. அது என்ன மீன் தெரியல ஆக்சுவலாக, பட் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியே அதை கடந்து போனோம்னா பஞ்சினை வச்சுருந்தாங்க, கிளிமீன் நிறையா வச்சுருந்தாங்க, ரோகுன்னு சொல்லுவாங்க.
नहीं वो दूसरा ये सऊदी का है। हाँ,
அப்படியே அடுத்த லைனுக்கு போனோம்னா ராயல் மசாலா சூப்பராக வச்சுருந்தாங்க.
वो टाइगर है।
அதை அப்படி பாருங்க நீங்க.
ये कितना है किलो?
ये 40 रियाल।
वो टाइगर
वो बड़ा है 65।
65। ये किलो का कितना आता है वो?
वो 25 26 है, 30 पीस।
30 पीस।
அப்படி பார்த்தோம்னா நண்டு வச்சுருந்தாங்க, கனவா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு வித்தியாசமா என்ன பண்ணாங்கன்னா ஒரு 5-6 மீனா ஒன்னா சேர்த்து ஒன்னா சேர்த்து தச்சாங்க.
क्यों ऐसा कर रहा है? क्यों सिलाई कर रहा है?
என்ன காரணம்னு தெரியல. அப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், எதனால இப்படி தைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
हाँ,
அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க பாருங்க.
पूरा एक साथ है।
இப்ப இப்படி இங்கிட்டு வந்தோம்னா எனக்கு ஒரு வித்தியாசமா ஒரு மீன் தெரிஞ்சுச்சு. மீன் பெரிய மீன், அது கண்ணாடி போட்டு வச்சிருந்தாங்க. இன்னொரு வந்து மண்டை உள்ள மீன் வச்சிருந்தேன். இந்த மீன்லாம் சாப்பிடலாமான்னு கேட்டேன். சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் மீன் வந்து இது வித்தியாசமா இருந்துச்சு. அப்புறம் அடுத்த கடைக்கு போனோம். ஆக்டோபஸ் வச்சிருந்தாங்க, பாறை வச்சிருந்தாங்க, நண்டு, இறால் வந்து பெரிய பெரிய இறாலா வச்சிருந்தாங்க மசிலிக்காரங்க. பட் ரொம்ப மண்டையா பேசினேன் அவன்கிட்ட என்ன வேலை இதெல்லாம் கேட்டேன், ஆனால் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசினேன்.
வந்து கிளீனிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
பட் அப்புறம் அடுத்த கடைக்கு வந்தோம். மாஷாலா உயிர் மீன் வச்சிருந்தாங்க. அப்படியே துள்ள துடிக்க வந்து உயிர் மீன் இருந்துச்சு. அந்த உயிர் மீன் பார்க்கல நம்ம ஊர் ஞாபகம் வந்துச்சு.
மீன் வாங்கிட்டோம். மீன் வாங்கி எடையை போட்டு இங்கே கழுவுறதுக்கும் காசு கொடுக்கணும். கழுவுறதுக்கு 4 ரியால் கொடுத்து அப்படி உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு இது வந்து உள்ள வீடியோ வந்து எடுக்கக்கூடாது, பட் ரொம்ப ஸ்ட்ரிக்டான இல்லை. எடுக்கிறவங்க நிறைய பேர் எடுத்தாங்க, நானும் எடுத்தேன். எதுக்கு நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம்னா, ஒருத்தர் வந்து நம்ம தமிழ்கார் 2 பேர் இருந்தாங்க, வயசானவங்க, அவங்கள்ட்ட நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறதுனால இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரையும் நாங்களும் 2 ரவுண்ட் போயிட்டு வந்துட்டோம். பட் நமக்கு அந்த தமிழ்கார் கிடைக்கல. இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் இப்படித்தான் இங்கே கிளீன் பண்ற ப்ராசஸ் பார்த்துக்கோங்க. இந்த கிளீன் பண்ற ப்ராசஸ் இப்படித்தான் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பைப்பும் நீட் அண்ட் கிளீனா கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு அது மீன் மார்க்கெட் மாதிரியே தெரியாது, அவ்வளோ அழகா கிளீன் பண்ணி சூப்பரா பர்ஃபெக்டா செஞ்சு கொடுத்துருவாங்க. பட் ஓவரால் நமக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு. அவர்கிட்ட நம்ம மீனை வெட்டி கொடுத்துட்டோம், கழுவுறது கொடுத்துட்டோம். அந்த மீனை வந்து அவர் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்தோன்னே லைட்டா அந்த செதில்லாம் சீச்சு விட்டு, சீச்சதுக்கப்புறம் அதை சைடில் உள்ள இதெல்லாம் வெட்டி நாங்கள் எப்படி கேட்டோமோ அதே மாதிரியே அழகா முதுகுல ஒரு கோடு நீட்டா கோடை போட்டு சூப்பரா வெட்டி கொடுத்தாரு எங்களுக்கு. அது எங்களுக்கு வெட்டி கொடுத்தது ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மீன் வாங்கினா ஃப்ரெஷ் மீன், அப்படியே மீனை வெட்டையில பார்த்தா உங்களுக்கு தெரியும், வெள்ளை வெள்ளேர்னு மீன், அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட இருந்துச்சு அந்த மீன். அது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸா தெரிஞ்சுச்சு. அப்புறம் என்ன, அப்புறம் மீன் எவ்வளவு விலைன்னு சொல்ல மறந்துட்டு சொல்லலை, அது கடைசியா சொல்றேன். மண்டை வேணுமான்னு கேட்டாரு. ஆமா மண்டை வேணும் அப்படின்னு சொன்னா மண்டையும் ஒரு 4 போடு போட்டு அந்த மண்டையை அதுல இருந்து அப்படி பொழந்து எங்களுக்கு சூப்பரா அதை கழுவியே கொடுத்துட்டாரு. நாங்க வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு கழுவுற வேலை இல்லாம அங்கேயே கழுவி பக்காவா கிளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு இதா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. அந்த கழுவி அவங்களே அந்த கொழுப்பு கிழுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு நாங்க என்ன பண்ணோம், அந்த மீனை நம்ம கழுவுமான்னு பார்த்தோம். சரி கழுவு தேவையில்லை அப்படின்னு சொன்னேன். அவரு இது எப்படி கழுவுறாருன்னு நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோல. கழுவி கிளி எங்களுக்கு சுத்தமாக கொடுத்துட்டாரு. இப்போ கழுவி கொண்டு வந்த மீனத்தை நாங்கள் மசாலா போட்டு, நம்ம இந்தியன் மசாலா போட்டு இங்கிட்ட ஒரு பெரட்டு அங்கிட்ட ஒரு பெரட்டு பெரட்டி மசாலா போட்டு இப்போ அடுத்து வந்து ஏற்ற போகிறோம். பட் ஓவனில் கொடுக்கையில இது பண்ணல. இதனுடைய விலை எவ்வளோன்னா 77 ரியாலு, 2.25 கிலோ இருந்துச்சு. 77 ரியாலு 2.25 கிலோ இருந்துச்சு. பட் மசாலா போட்டு பேக் பண்ணியாச்சு. இதை வந்து ஓவனில் கொடுக்க போகிறோம். பொறிக்க போல ஓவனில் கொடுத்து அப்படி சுட்டு இப்போ சாப்பிடுவோம் பாருங்க.
சுட்ட மீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.